எப்போவுமே நம்ம உரத்தை இந்த மாதிரி ஒரு குழி பொறிச்சிட்டு உள்ளே போட்டு மூடுவோம். அந்த மாதிரி தான் வீடியோக்களில் பார்ப்போம். ஆனால் அப்படி செய்கிறத விட மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி போட்டு சில பேர் அப்படியே மூடி விட்டுருவாங்க, அப்படியும் செய்யலாம். ஆனால் இந்த மண்ணை நம்ம இப்படி நல்லா கிளறி விடுறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த மண் வந்து நல்லா பொல பொலப்பாகும். மண் ஒரு காற்றோட்ட தன்மையோடு இருக்கும், மண் லேசாக இருக்கும், அந்த வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும், வேர் வந்து ஈஸியாக பரவும். அதனால் செடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், செடிக்கு சத்தம் கிடைக்கும். உரம் வந்து இப்படி தான் நம்ம போடணும். இனி நம்ம தண்ணி ஊற்றி விட்டுறலாம். நம்ம இந்த உரம் கொடுத்து கிட்டத்தட்ட 3 வாரம் கழித்து இந்த ரோஜா செடியை பார்க்குறோம். துளிர்கள்லாம் நிறைய வந்து எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். செடியே பெருசாகின மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் நம்ம கொடுத்த உரமும் அதை கொடுத்த முறையும் தான். இன்றைக்கும் நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை கொடுத்தாலும் இந்த மாதிரி துளிர்கள் வேகமாக வரும். அதுவும் எந்த வித செலவும் இல்லாமல் அதை நம்ம தயாரிக்க போகிறோம். இயற்கை விவசாயத்தில் கடலை புண்ணாக்கு ரொம்ப சத்தான ஒரு உரமாக கருதப்பட்டு விவசாயிகளால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனால் சில இடங்களில் கடலை புண்ணாக்கு கிடைக்கிறதில்லைன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்டில் தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சப்ஸ்கிரைபர் ஜமுனா சரவணன் அவர்கள் மலேசியாவில் கடலை புண்ணாக்கு கிடைக்கிறது இல்லைன்னு தெரிவிச்சிருந்தாங்க. நான் கடலை புண்ணாக்குக்கு பதிலாக வேர்க்கடலை கரைசல் தயாரித்து செடிகளுக்கு கொடுக்க சொல்லி பதில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை கரைசல் தான் தயாரிக்க போகிறோம். அதுவும் பயன்படுத்த முடியாத கெட்டுப்போன வேர்க்கடலையை வச்சு கரைசல் தயாரிக்க போகிறோம். இதனால் நம்ம வீட்டில் ஏதாவது பொருட்கள் வீணாகுனா அதை நம்ம பயன்படுத்த முடியாமல் போச்சேன்னு நம்ம ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாக மாட்டோம். செடிக்காவது பயன்படுதேன்னு ஒரு திருப்தியும் ஏற்படும். இப்போ அந்த கரைசல் தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம சமையலுக்காக வேர்க்கடலை வாங்கினோன்னா அதை கொஞ்சம் சீக்கிரமே பயன்படுத்திடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்சிரும், இல்லைன்னா சீக்கிரமே எறும்பு அரித்து ஓட்டை போட்டுரும், இல்லைன்னா சில நேரங்களில் புழு அரிச்ச மாதிரி கூட ஆகும். இப்போ நம்ம வேர்க்கடலையில் பூஞ்சானம் பிடிச்சிருக்குது. இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு வெயிலில் காய வச்சிடலாம். ஏன்னா இதை வச்சு ஃபெர்டிலைசர் செய்கிறப்போ இந்த பூஞ்சானங்கள் திருப்பியும் அந்த ஃபெர்டிலைசரில் பரவி செடிகளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல இதை நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி காய போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு வெயிலில் காய போடலாம். வேர்க்கடலை இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம். நான் ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கிறேன்.
இவ்வளோ 100 கிராம் இருக்கும். இதை முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். வேர்க்கடலை இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் அரிசி கழுவுன தண்ணி. அரிசி கழுவுன தண்ணியை இந்த ஃபெர்டிலைசரில் கலக்கிறதுனால நுண்ணுயிர்கள் வந்து ரொம்ப நல்லா பெருகும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் வெல்லம். இந்த வெல்லத்தை வந்து நுண்ணுயிர்கள் உணவாக எடுத்துக்கிட்டு வேகமாக பரவும். அதுக்காக தான் நம்ம வெல்லம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணியை முதல்ல சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த வேர்க்கடலை விழுதை போட்டுக்கலாம். அடுத்தது இந்த வெல்லத்தையும் போட்டுடலாம். இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். நான் சொன்ன முக்கியமான பொருள் இதுதான், நல்லா காஞ்ச மாட்டு சாணம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மாட்டு சாணம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வரட்டி கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட மக்கின தொழு உரம் இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது என்ன பழம் இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம், சப்போட்டா, மாம்பழம் ஏதாவது கலந்துக்கிடுங்க. இப்போ இந்த மாட்டு சாணத்தையும் உடச்சி உள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி காஞ்ச மாட்டு சாணம் ஒரு வருஷம் ஆகிச்சுன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. மாட்டு சாணத்தில் நுண்ணுயிர்கள் வந்து இருக்கும்னு நமக்கு தெரியும். இந்த மாதிரி காஞ்ச மாட்டு சாணத்தில் நுண்ணுயிர்கள் வந்து ஒரு உறக்க நிலையில் இருக்குமா. அது ஒரு நல்ல சூழ்நிலையில் திருப்பியும் அது உயிர் வந்து நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அதுக்காக தான் இந்த மாட்டு சாணத்தை சேர்க்குறோம். இந்த தயிரை வந்து நான் மறந்துட்டேன், அதையும் ஊற்றிடுவோம். இப்போ நல்லா கலந்து நம்ம ஒரு வாரம் புளிக்க விட்டுடலாம். ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் மூடி போட்டு வைக்கணும். எந்த பேட் ஸ்மெல்லும் வராது. ஒரு வாரம் கழித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம தயாரித்து வச்ச வேர்க்கடலை கரைசலை 1 வீக் கழித்து பார்க்குறோம். எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா தயாராக இருக்குது. காஞ்ச மாட்டு சாணம் மட்டும் கரையலை, நம்ம போட்ட மாதிரியே இருக்குது. அதை எடுத்து பெரிய செடிகளுக்கு நம்ம மண்ணை நோண்டிட்டு உரமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்போஸ்ட் பின்னில் சேர்த்துடலாம்.
மண்ணை நல்லா நோண்டிட்டு உள்ளே வச்சு மூடிட்டோன்னா மண்ணோட மண்ணாக மக்கி உரமாயிரும். இந்த மாதிரி வைக்கிறதால புழுக்கள் வரும்னு நீங்கள் பயப்படாதீங்க. நான் நிறைய தடவை இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஃபெர்டிலைசர் செய்யும்போது அது உள்ளே போட்டு வைப்பேன், அப்புறமா எடுத்து மண்ணில் போட்டு மூடிடுவேன். புழுக்கள் வந்தது கிடையாது. இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு மண்ணை மூடி விட்டுடலாம். நான் இங்கே ஒரு 20 லிட்டர் பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிருக்கேன். அதில் இந்த கரைசலை நம்ம கலந்துடலாம். நம்ம தொட்டி செடிகளுக்கு எந்த ஃபெர்டிலைசரையும் தண்ணி அதிகமாக கலக்காமல் திக்காக ஊற்றக்கூடாது. நம்ம அப்படி திக்காக ஊற்றினோன்னா மண் டைட்டாயிரும். மண் டைட் ஆகும்போது வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம செடி வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டுரும். அதனால் நம்ம ஃபெர்டிலைசர் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி போல் ஊற்றினா நல்லது. அடியில் பாருங்கள், அந்த காஞ்ச மாட்டு சாணம்னு இருக்குது, அதையும் கூட செடிகளுக்கு அப்படியே மண் நோண்டி போட்டுடலாம். இப்போ இந்த ஃபெர்டிலைசரை நல்லா கலந்துட்டு நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். பெரிய செடிகளாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கலாம். சின்ன செடிகளுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். புதுசாக வளர்கிற நாற்றுகளுக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம விதை போட்டு இந்த ஆடிப்பட்டத்துக்கு நாற்றுகள் தயார் பண்ணி வச்சோன்னா அந்த நாற்றுகளுக்கு மட்டும் இது வேண்டாம். கொஞ்சம் பெரிய செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். காய்கறி செடிகளுக்கு நம்ம கொடுத்தோம்னா பூக்கிற பூக்கள்லாம் உதிராமல் எல்லாமே காய்களாக மாறும். நிறைய காய்களும் காய்க்கும். இந்த கத்தரி செடிக்கு நான் ஒரு மக்கு அளவுக்கு ஊற்றுறேன். இது பெரிய செடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா கொடுக்குறோம். அடுத்தது நம்ம ரோஜா செடிக்கு கொடுக்குறோம். ரோஜா செடிக்கு இந்த கரைசல் கொடுக்கறதுனால நிறைய துளிர்கள் உடனே வரும். 15 நாளையில் ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் உங்கள் செடிகளுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம பார்க்குற இந்த வெண்டை செடிக்கு லைட்டாக மாவு பூச்சி பாதிப்பு இப்போ தான் ஆரம்பிக்குது. இலைகளும் லைட்டாக கொஞ்சம் சுருள ஆரம்பிக்குது. இந்த கரைசலை நான் அது மேலே ஊற்றி விட போகிறேன். இந்த கரைசல் ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். செடிகளுக்கு சத்தம் இலைகள் மூலமாக கிடைக்கும். இதை இப்போ மண்ணுக்கும் ஊற்றி விடுறேன். இப்போ நம்ம ஒரு காராமணி செடியை பார்க்குறோம். கொடி நல்லா படர ஆரம்பிச்சிருக்கு. பூ பூத்து காய் காய்க்கிற நேரம். இந்த நேரத்தில் நம்ம கொடுத்தோம்னா செடி வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், காய்களும் நிறைய கொடுக்கும். காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ நான் மல்லிகை செடிக்கும் கொடுக்க போகிறேன். பூக்கள்லாம் பூத்துருச்சு. இனிமேல் கொஞ்சம் இலைகளெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி விட்டோம்னா துளிர்கள் வந்து வேகமாக எடுக்கும். அதை உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் மகேஸ்வரி விஜயகுமார் அவர்களும் வர்ஷா அவர்களும் பயன்படுத்த முடியாத நிலமையில வேர்க்கடலை இருக்கிறதாகவும் அதை எப்படி உரம் தயாரிக்கிறதுன்னையும் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. என்கிட்டையும் அந்த மாதிரி வேர்க்கடலை இருந்ததுனால நான் உடனே அதை உரம் தயாரித்து வீடியோவாக வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.